வேற எப்படி வேற எப்படி எப்படி
நீ கொஞ்ச நேரம் ஆக்ஷன் பண்ணுங்க.
எப்படிடா
எப்படி?
சும்மா இங்க பாரு, அந்த பாட்டு திருப்பி பாடுமா. நீ பாடு.
சரி.
ஏற பக்கம் பார்க்காத அந்த பாட்டு தானம்மா?
ஆமா.
ஆ, நீ பாடு பாடுமா.
டேய் எப்படிடா ஆரத்து?
ஓ பாடு, ஓ பாடுமா, ஏ பாட்டு பாடுமா,
யாரு பாடு?
பாட்டு பாடு.
ஆ பாட்டு பாடுமா, நீ பாட்டு பாடு.
இல்ல டியூன் மட்டும் போடுவாங்க.
ஆ நீ என்ன ஒண்ணு பண்ணு, வா தூண் போடுவா, போடு போடு.
எப்படி யாரு?
என்ன அந்த ஆட்டலாம் அக்கா செக்குவாது காட்டுறாங்க, குச்சி வச்ச புள்ளாராட்டம் நின்று ஒரு டான்ஸ் ஆடு தெரியாது. ஏய் ஏய் பின்ன பின்ன ஏன் எல்லாம் உனக்கு மொத்தம் வரலன்னா நான் பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, சாமியே சரணமையப்பா.
இப்படியா ஓடும்?
இப்போது சாமி உங்க பேர் என்ன சொன்ன? உங்க பேரு?
பத்மா.
பத்மாசுர
ஆ, பத்மாசுரனுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் உற்றார் உணவர்கள் அனைவரும் அவருக்கு வாக்கச்சு போட மாதிரி நாங்கள் தாய்முடன் கேட்டோம்.
மனைவி இருமுடியா? நான் என்ன போயிட்ட பாக்க
தனிமையில் நாங்கள் இருவரும் இனிமே காணப்படுகிறோம்.
நீங்க என்ன காணுங்க, இங்க இடம் பத்தாது, அப்படி ஏறி ஏன்னா போங்க.
எதுக்கு?
பின்ன இங்க ஆளுங்களாம் இருக்கிறாங்க, என்ன உண்டா ஆளுங்க உள்ள பாரு, அவங்க கண்ணு நல்ல கண்ணு, என் கண்ணு நல்ல கண்ணா.
ஏன் அவங்க இருக்கலாதா?
ஏன் நானா இருக்கக்கூடாதா?
நீ இருக்கக்கூடாது, இருக்க கூடாது.
ஏன் நான் என்ன பூசி விடுயா? ஏன் என்ன சொல்றான்?
ஏன் இருக்கல?
ஏன் அப்படி என்ன அனுப்பிச்சிட்டு நீ என்ன செய்ய போறான்?
போடா போடா. நீ யாரு?
யாரா நான் காவலக்காரன்.
நீ யாரு? காவல்காரன் தானே.
ஆ வரணும், வெயிட்டான வைக்கணும், இருக்கிற பொருளை சொன்னேன்.
நான் வாடானா வரணும், நான் போடானா போகணும். எங்க வைக்கணும்? அதிகமா பேசுறேன், வாய் மேல அடிப்பேன்.
என்ன பண்ண போறான்? வாய் மேல அடி பண்ண, எங்க அடி பண்ண எனக்கே தெரியாது. நான் என்னடான்னு கேட்டுக்கிறேன்.
என்னடா என்ன நினைச்சுன்னு இருக்கிற?
நீ நீ என்ன நினைச்சுக்கிறா?
நீ என்ன நினைச்சுங்கிற?
நீ என்ன நினைச்சுக்கிறா?
வேணா, என் பொறுமைக்கு அளவு இல்லை.
நான் என்ன குத்துன வேணான்றான். என்ன பொறுமை, என்ன பொறுமை? ஓ அடிக்கிற நல்லா இருக்கும், பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான். வீட்டுக்கார இருக்கிறனால பார்க்க மாட்டேன், அவனே பட்டு பட்டு அடி பட்டுன்னு அடிச்சுடுவானு.
என்னங்க பாருங்க.
டேய் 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 கம்முன்னு போடா, அடிச்சுடுறா, கம்முன்னு போடா. போடா பச்சுக்கிறியா? உன் தவிர்த்துக்கு வாடா காவலக்காரன்றியோ, போடா போடான்றியோ. ஏன்னா நான் ஊர்ல மாறி வர பையனா உங்களுக்கு பொம்மை வெறி அடிச்சுக்கிறீங்களா?
ஏய்
டேய்
ஏ எல்லாத்துக்கும் கூட்டு மாறு இல்ல?
ஆமா ஆமா, ஓட்ட மாற அழைத்து வர.
ஒரு கடை போனா கூட்டு மாறு, எங்க போனாலும் கூட்டு மாறு. ஒரு நாடத்துக்கு வந்தா வண்டியில் ஒன்னா வரும். அது என்ன ஒன்னாட்டி இருக்கும்போது என்ன பண்ண உள்ள அனுப்புறான்?
ஏண்டா?
அப்படி என்ன நீ என்ன செய்ய போற?
ஏய்
கணவன் மனைவி என்பதை இல்லை.
இறங்குற படி எத்தனை அறிவு இல்லடா உனக்கு? வயிற்றுக்கு என்ன தூண்டுறான்?
டேய் டேய் போடா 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 போடா.
ஏய் இன்னும் போன வயிறு போடுவாங்க.
எப்படி இருக்கிறான் பாரு, எறும்பு சூத்து மேய்ச்சிக்கின்னு.
ஆமா நான் பாக்குறது வந்து இல்ல, நீ போறான்டியா?
டேய் என்னடா உன்
வணக்கம். பண்டகபிரியாட்டு வரக்கூடிய பத்மாசுரன் மனைவியாக பங்குஜவல்லி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்த பொழுதிலும் என் சுவாமியை சந்திக்க வேண்டும். எங்கு சென்று விட்டார்கள் என்று தெரியலையே. யாரெங்கே?
சாமியாரியா
டேய்
மல்லி முல்லை மலர் எடு,
ஆஹா
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து
மல்லி முல்லை மலர் எடு, மாலையாக நான் தொடு, பாதமதை பணிய அத்தா, பாதமதை பணிய அத்தா.
பாதமதை பணிய வந்தேன் அத்தான், தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
ஆமா,
அருமையான நீர் ஓட்டம் இருக்குது.
ஏங்க அங்கெல்லாம் கிடையாது தண்ணி சுத்தமா இருக்கிற நீர் ஓட்டமே இங்கே தான் இருக்குது.
நீரோட்டம் பார்ப்பது
வாங்க.
என்ன
இவன் என்ன செய்தான் பாத்தியா?
என்னடா பண்ண?
நீரோட்டம்?
நீர் நீர் ஓட்டம் எதுல பாப்பாங்க?
நீரோட்டமா? எதுலடா பார்த்த நீ?
ஏன்னா அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, ஒரு கலப்பு கொம்பு இருக்கும், அது பிடிச்சின்னு நீரோட்டம் பார்ப்பாங்க.
ஆமா ஆமா.
ஒரு மூவி தேங்காயில் பார்ப்பாங்க.
ஆ
ஏய், நீ வாழை பழத்துல வாட்டர் கிளாஸ்ல பாக்குறியே.
அதெல்லாம் காலம் மாறி போச்சு. ஆமாங்க, ஏன்னா ஒரு குடத்துல பார்ப்பாங்க.
ஏய், இதுல பார்த்தா தெரியுமாடா?
இதுல எப்படிடா தெரியும்? டேய் டேய்
டேய், அது என்னத்துக்கு வச்சுக்கிறேன்னு தெரிஞ்சா உனக்கு தானே எடுத்து வச்சுக்கிற கம்யூனிட்டியா.
என்னத்துக்கு எனக்கா?
சரி விடு விடு.
எலுமிச்சங்கனில பார்த்தா சரி, நீரோட்டம் பார்த்து அங்க நீர் இல்லையா?
ஆமாம், அங்கெல்லாம் கிடையாது, மொத்த நீர் இங்கே தான் இருக்குது.
இங்கே இருக்குது நீர்.
பின்ன என்ன? ஏய், ஜட்டி போடாது, எங்கே போற?
சரி.
ஏய், ஜட்டி போடுறதுலடா பப்ளிக் சூத்தா அசிங்கமா இல்ல?
டேய்
லேடிஸ் எல்லாம் எங்க இருக்கிறான்? சே சே சே
குழந்தை தெய்வம் ஒன்றா?
சாமியா, நீ ஜட்டி போட்டுக்கிறா? சரி சரி, விடு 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 விடு, கோவப்படாத, விடுங்க.
டேய் யாரவன்?
சுவாமி இடங்களை கோபப்பட வேண்டாம்.
ஆமாம்,
அப்படியா?
ஆமா,
ம் சாமி.
டேய், நானும் என் மனைவியும் நீண்ட நாளுக்கு பிறகு இப்பொழுதுதான் சந்திக்கிறோம்.
ஆ, நான் இருமுடி கட்டிக்கிறேன், மாலெல்லாம் போட்டுக்கிறேன். சரி சரி சரி, விடு விடு.
மாலையே நம்மளுக்கு
ஏங்க உனக்கு ராசிங்க அந்த மாதிரி. சார் சார் என்ன தான் கட்டி நடக்குது தெரியல. ஆ, உள்ளதான் இருக்குது, கம்முனு.
டேய், என்னுடைய மனைவி நானும் சந்தித்து ரெண்டு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆ ஆமாம்,
என் நானும் என் மனைவியும் தனிமையில் பேச வேண்டாம்.
பேசுங்க.
ஆகையால் உனங்க வேலை கிடையாது, போய் வா.
ஏன் ஏன் என்ன அமுச்சிட்டு என்ன செய்ய போறா?
நீங்க அமருங்க, நான் சொல்லிட்டு வருகிறேன்.
அப்படியா?
ஆமா, இத பாருடா, நானும் என் கணவரும் தனியாக பேச போகிறோம்.
என்னவா? ஆ பேசுங்க.
ஆகையால் உனக்கு இந்த இடத்தில் வேலை கிடையாது, நீ புறப்பட வேண்டும்.
ஆ, வேலை கிடையாதா? யாரும் இருக்கக்கூடாதா?
ஆமா, நாங்கள் இருவரும் மட்டுமே இருக்க போகிறோம்.
நீங்கள் போய்ட்டு பேச போறீங்களா? ரெண்டு பேரும் மட்டும்தானே?
ஆமா,
அப்படி ஓரமா போ.
வாங்க போறான் பண்ற பையன்.
சரி, பேரன்மாந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, சாமியே சரணமையப்பா. இப்போது சாமி உங்க பேர் என்ன சொன்ன? உங்க பேரு
பத்மா.
பத்மாசுர
ஆ, பத்மாசுரனுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் உற்றார் உணவர்கள் அனைவரும் அவருக்கு வாக்கச்சு போட மாதிரி நாங்கள் தாய்முடன் கேட்டோம்.
மனைவி இருமுடியா? இல்ல, நான் என்ன போயிட்டு பாக்குறேன்.
பத்து நாங்க என்ன பேசினாலா அச்சு போடுறது வர சொல்லுனா, இப்போ நீங்க ரெண்டு பேரும் பேச போற அதான் சொல்லுங்கிறேன்.
டேய், வாழ்த்து அரிசிராது வைகுண்டியான பத்திரா வாக்கு போடுறோம்.
ஆமாங்க, அதான் சொல்லுங்கிறேன். உட்காரு. ஆ, இருமுடி கட்ட இருப்பதால் இப்போது தனிமையாக இருமுடி கட்ட போகிறார்கள்.
தனிமையா?
ஆம், கணவன் மனைவி. ஏனென்றால் மனைவி வந்து இப்போ குருசாமி ஆகிவிட்டார்கள்.
ஏய்
இப்போ அவர் வந்து கன்னி கன்னிசாமி ஆகிவிட்டார்கள்.
டேய் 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 நானா
மனைவி வந்து இப்போது கணவனுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் அதனால இங்க வந்து யாரும் பார்க்க கூடாது. ஏன்னா எல்லாரும் வந்து அச்சு போடுங்க, யாரும் போடக்கூடாது. மாலை போடுங்க, அவங்கவுங்க வீட்டில் அச்சு போட்டு பொங்கு பொங்கல் வச்சு சாப்பிடுவோம். அதனால சரியா இருமுடி கட்ட இருப்பதால் அனைவரும் இப்போது எல்லாம் வீட்டுக்கு போடி வீட்டுக்கு போக முடி திரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நாடகம் முடிந்து விட்டது. லைட் ஆஃப் பண்ணி எங்க போட்டான்? ஏய், அப்படியா எப்படியா பையன் நெட்டு ஓடி போறான் பாரு.
டேய் டேய் டேய்
ஏண்டா டேய், இல்ல
என்ன
ஐயப்ப பக்தர் அனைவரும் ஒன்றா சேர்ந்து இரவெல்லாம் கண் விழித்து அந்த பகவான தரிசனத்தை பதினெட்டு மணி நேரம் பார்க்கணும்னு போனா இருமுடி யாரு கட்டுறது?
என்னத்துக்கா?
இருமுடியா?
ஏன் இப்ப நீ தானே தனிமையில பேச போறீங்க, அதனால தான் நீ உள்ள போடான்னா.
டேய், பெண்கள் நாங்களே இருமுடி கட்டக்கூடாது.
நீ கட்டக்கூடாதா?
ஆமாண்டா.
நீ ஓம் சக்தி பராசக்தி மட்டும்தான் கட்டிக்கணும்.
டேய் பராசக்தியா?
ஆமா
சி ஓம் சக்தி பராசக்தி.
ஆமாடா.
அதனால இப்போ நீங்க கனவு பேச போறீங்க, அதனால நான் உள்ள போனேன்.
ஆமா, தனிமையில் இருக்க போகிறோம்.
சரி,
ஏய், ஆலோசனை கேட்பகிறோம்.
தனிமையில் நாங்கள் தனிமையில் நாங்கள் இருவரும் இனிமே காண போகிறோம்.
நீங்க என்ன காணுங்க, இங்க இடம் பத்தாது, எப்படி ஏறி ஏன்னா போங்க.
எதுக்கு?
பின்ன இங்க ஆளுங்களாம் இருக்கிறாங்க, என்ன உண்டா ஆளுங்க உள்ள பாரு, அவங்க கண்ணு நல்ல கண்ணு, என் கண்ணு நல்ல கண்ணா.
ஏன் அவங்க இருக்கலாம்டா?
ஏன் நான் யாரு கூடாதா?
நீ இருக்கக்கூடாது, இருக்க கூடாது.
ஏன் நான் என்ன பூசி விடுக்கா? ஏன் என்ன சொல்றான்?
ஏன் இருக்கிற?
ஏன் அப்படி என்ன அனுப்பிச்சிட்டு நீ என்ன செய்ய போறான்?
போடா போடா. நீ யாரு?
யாரா நான் காவலக்காரன்.
நீ யாரு? காவல்காரன் தானே.
ஆ வரணும், வெயிட்டான வைக்கணும்.
நான் வாடானா வரணும், நான் போறானா போகணும். எங்க வைக்கணும்?
இருக்கிற பொருளை சொன்னேன்.
அதிகமா பேசுறேன், வாய் மேல அடிப்பேன்.
என்ன பண்ண போறான்? வாய் மேல அடி பண்ண எங்க அடி பண்ண எனக்கே தெரியாது. நான் என்னடான்னு கேட்டுக்கிறேன்.
என்னடா என்ன நினைச்சுன்னு இருக்கிற?
நீ என்ன நினைச்சுக்கிறா?
நீ என்ன நினைச்சுங்கிற?
நீ என்ன நினைச்சுக்கிறா?
வேணா, என் பொறுமைக்கு அளவு இல்லை.
நான் என்ன குத்துன வேணான்றான். என்ன பொறுமை, என்ன பொறுமை? ஓ அடிக்கிற நல்லா இருக்கும், பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான். வீட்டுக்கார இருக்கிறாலும் பார்க்க மாட்டேன், அவனே பட்டு பட்டு அடி பட்டுன்னு அடிச்சுடுவானு.
என்னங்க பாருங்க.
டேய் டேய் டேய், கம்முன்னு போடா, அடிச்சுடுறா, கம்முன்னு போடா. போடா பச்சுக்கிறியா? உன் தவிர்த்துக்கு வாடா காவல்காரன்றீங்க, போடா போடான்றீங்க. ஏன்னா நான் ஊர்ல மாறி வாங்குற பையனா உங்களுக்கு பொம்மை நான் வெறி அடிச்சுக்கிறீங்களாண்ணா?
ஏய்,
டேய்
ஏ எல்லாத்துக்கும் கூட்டு மாறு இல்ல?
ஆமா ஆமா, ஓட்ட மாற அழைத்து வர.
ஒரு கடை போனா கூட்டு மாறு, எங்க போனாலும் கூட்டு மாறு. ஒரு நாடத்துக்கு வந்தா வண்டியில் ஒன்னா வரும். அது என்ன ஒன்னாட்டி இருக்கும்போது என்ன மட்டும் உள்ள அனுப்புறான்?
ஏய்,
ஏண்டா?
அப்படி என்ன நீ என்ன செய்ய போற?
ஏய்
கணவன் மனைவி என்பதை இல்லற இல் வாழ்க்கை.
டேய், பொண்டாட்டி முக்கியமா நான் முக்கியமா உனக்கு?
எங்க பாருடா.
ஏய் பொண்டாட்டி நீ போட்டா ஆயிரம் பொண்டாட்டி கட்டலாம், நான் போட்டா ஆயிரம் நண்பர் வருவானா உனக்கு? ஓ
அவர் நல்லா இருக்கிறவர் கெடுக்கலான்னு பாக்குறியா?
ஓ என் என்ன அடிக்காதம்மா, சத்தியமா என்ன அடிக்காது. அடி பாரு, அடி அடி பார், நீ அடிச்சா வலிக்காது, சத்தியமா சொல்றேன் பாரு.
ஏன்
எல்லாரும் அடிச்சா வலிக்காது, நீ அடிச்சா எனக்கு வலிக்கா வலிக்காது. ஓ வலிக்காதுமா, நீக்கிறா உள்ளாச்சு வந்தாலும் வலிக்காது.
ஏன்டா வலிக்காது? உனக்கு வலிக்குதா இல்லையா பாரு. வலிக்கல.
அவன் அடியா அவன் அடியா
ஐயோ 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 ஐயோ.
வலிக்குது பாரு, வலிக்குது வலிக்குது பாரு.
ஏய் ஏய் ஏய், நான் உன்னை பின்னாடி தானே அடிச்சேன்.
பின்னாடி அடிச்சது முன்ன வந்துச்சுமா.
இப்ப பாரு. ஆ சார்
ஐயா ஐயா ஐயா,
அமைதியா அமைதியா
சாமியா நேத்துக்கு நேத்துக்கு டீ குத்து கத்துனுக்கிற பாரு அவங்கள.
பின்னாடி புள்ளைங்கள வாய் லாக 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 லாகன்னு.
ஏமாங்க வா. இப்ப அவனை அடிச்சா வலிச்சிச்சு, இப்ப அதே அடி என்ன அடி அடியா.
ஏன்டா உனக்கு வலிக்கல? ஏன் வலிக்கல?
ஏன்னா உன்னை பார்க்கும்போது என் முன்னாடி மாரியே இருக்கிற நீ கூட.
அது யாரு போறது பாரு.
ஓ ஆமாம்மா, அதே சைக்கிள் தான். என்ன ஒன்று தெரியுமா, உடம்பு அந்த ஹைட்டு எல்லாம் ஒரே மாதிரி தான். அது என்ன ஒன்று, என் முன்னாடி பல்லு உள்ள இருக்கும், உனக்கு வெளிக்குது, அதான் டிஃப்ரெண்ட்டு.
எனக்கு ஏய், எனக்கு அழகு என் பல்லுதான்.
எனக்கு அழகே என் பல்லு.
அர்த்தருவன்.
சரி விடு, சரி விடு.
ஏய் போடா போடா
போனோமா போனா
ஏய் போடா.
போ.
எவனா லைட் அடிக்கிறான். ஓய் என்ன பண்ணிக்கிறீங்க, எங்கே அடிக்கிறீங்க லைட்டா? ஆ என்ன என்ன ரெட் லைட்டா? அம்மா அங்கே போய் ரெட் லைட் அடிக்கிற. ஏய் என் ஜக்காத்தி பத்தவதா பாரு, அங்கே யாரோ பச்சை கலர். ஏய் என்ன பச்சை கலர் என்ன நினச்சினுக்கிறான் உன்ன? இல்லை பஸ் ஸ்டாண்டு நினச்சிங்கன்னா கிராக்கி நினச்சிங்களா அம்மாவா? அங்கே பார்த்தா பச்சை கலர் லைட் அடிக்கிறாங்க, இங்கே ரெட் லைட் அடிக்கிறான்.
எனக்கு பாருங்க அவனை.
ஏம்மா யாருன்னா மஞ்சள் கலர் புழு கலர் இருந்தா அடி ஆ அடிக்கிறான் போது சூப்பர் மச்சான்.
ஏய்
இந்த வேலைக்கு நீ லாய்க்கு போடுவிடா, லைட் ஆஃப் பண்ணுறேன்னா ஆஃப் பண்ணாத, இதுக்கு தானே லாய்க்கு போடுவேன். சரி விடு, போனோமா வேலை கிடையாதா?
உனக்கு எங்க வேலை கிடையாது, புறப்படுற கிடையாது.
நான் போய் எப்போ வரேன்?
ஆ ஒரு வாரம் கழிச்சு வா.
நான் போய் எப்போ வரணும்? ஒரு வாரம்.
ஆமாண்டா.
ஒரு வாரம் போயின்னா சம்பளம் யார் கொடுக்குறது?
சம்பளம் நான் தரேன்.
ஆ சரி.
எவ்வளோ வேணும்?
ஆ என்னதா என்னதா நீ சரியா?
எவ்வளோ சம்பளம் வேணும்? ஒரு வாரம் சம்பளம் நான் தரேன், போட போட.
சரி போகிறோம்.
சரி வெத்தவன் கல்லு பங்கிட்டவல்லி
ஏய் போட வேலை இல்லை போட. ஏன் ஆறு நாளா ஏழு நாளா ஒரு வாரமா?
வாரம் நாள் ஏழு நாள் தான்டா.
ஏழு நாளா?
ஆமா.
அதனால ஏழு நாள் கிடையாது.
விடுமுறை.
விடுமுறையா?
ஆமா.
அது வரைக்கும் கூட மாட்டியா?
போட மாட்டேன்.
சரி விடு. போயாண்டா கம்முன்னு போடுக்காத.
கண்ணே பங்கஜவல்லி.
என்னத்துக்கு நின்று கிடப்பா? எம்ம மாட்ட வயல நின்னுங்கிறா. இறங்குற படி எத்தனை அறிவு இல்லடா உனக்கு. வயிற்றுக்கு என்ன தூங்குறான்?
டேய் டேய் போடா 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 போடா.
ஏன் என்ன போனா வயல நின்னுங்கிறான் போடுவாரு.
எப்படி இருக்கிறான் பாரு, எறும்பு சூத்து மேய்ச்சிக்கின்னு.
ஆமா நான் பாக்குறது வந்து இல்லைங்க, நீ போடாந்தியா, நீ நீ போடாந்தியா, நான் கம்முன்னு தானே போறேன்.
ஏய் என்னடா உன் பிரச்சனை? ஏய் ஆமா.
அவன் வயலா நின்று வரான்.
வயலில் இருக்கிறடா.
ஆ நீ அந்த அந்த பக்கம் வேணாம், இந்த பக்கமா போற.
சார் எந்த பக்கம் போட? போ
ஆ இந்த பக்கம் தான் வரணுமா? ஏய் உன் மொண்டாட்டி இந்த பக்கம் தான் வரணுமா?
போ.
எதிரில் குடி சொத்தான வந்து தெரியுமா?
தாண்டி நேரங்காலம் தெரியாது அவன.
ஆ நான் கம்முன்னு தானே போறேன்.
எப்படா போய் சொல்லுடா, போடா.
இந்த பக்கம் பார்த்தா மடி பக்கத்தை உட்காந்துக்கிறான் செக்குலி காட்டும். அவன் நவுந்து உட்காரானா?
அவர் வேலைக்கு அவர் உட்காந்து போடா.
என்ன வேலை கீக்கிற வேலை போ. ஆ பேச போறீங்களா என்ன?
ஆமாண்டா.
இல்ல, இந்த பாம்பு பார்த்து போய் கூச்சாரி மாதிரி இருக்குமா?
டேய்,
போடா உள்ள.
அது யாரு கூச்சாரு?
இல்ல இல்ல இல்ல,
ஒண்ணும் ஒரு நாட்டு மகார மகாராணியே கிடையாதுடா.
நான் இருந்தாலும் கூட்டுக்காரன்னா அண்டு கொள்ளாத மாதிரி ஆடுறேன்.
ஏய்,
உள்ள நாள் நான் வச்சிருந்தேன். அப்போ ஒன்று கூட வேலை வேலைக்கு வச்சிருந்தாங்க.
யார் வச்சிருந்த? ஏய், பணிவிடை செய்திருப்ப என்னோட மனைவிக்கு பட போ.
ஆ போடான்ட்டே போகிறேன், போ போடா போகிறேன்.
கண்மணி சோழிடவில்லை என்றும் இல்லாமல் இன்று ஆனந்தமாக இருக்கிறேன். எப்படி?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
உலகம் நமக்கு இருவர். பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம்.
பாதி திங்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம்,
பாதி கண்களை மூடி திறந்து
பார்ப்பதில் இன்பம்.
பாதி தூக்கத்தில் கூந்தலை கவரும் பாதி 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 ஆனந்த மயக்கம்
மகிழ்ச்சியாக யார் கட்ட போகிறான்னு தெரியல.
ஆனந்த மயக்கம் அம்மா துளிரென ஒன்று
பூவாசனா என்ன பூவாசனா மகிழ்ச்சி
இருப்பது பழக்கம்.
காட்டாரு
பாதி பாதி பாதி
மகிழ்ச்சி ஓரம் பண்ணி அவங்க மா இது இது மாதிரி சொல்லியிருந்தாரு. காட்ட போகிறேன்னா காட்டுறாரு காட்டலையா?
லா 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 லா.
லா, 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 லா.
என்றும் இல்லாத ஆனந்தம் என் மனதிலே நீங்காத
ஏய் என்ன பண்ணி இந்த மண்ணா?
ரெண்டு பேரும் வெங்காயம் வெட்டிருந்தோம்.
ஏன் தோல் உரி கூட்டுன்னு வந்துருவில்ல?
என் வெங்காயம் வெட்டுற தோல் உரிக்க தெரியாதா?
ஏய்
என்ன பணம் பாருங்க பணம் பாருன்னு சொல்லிவிட்டு மொண்டாட்டி ஆடி ஆடுது அவுத்து விட்டு தம்பியாட்டம் நீ நான் நின்னுங்கன்னு இப்படி போஸ்ட் காமிச்சிக்கிற போட்டாவுக்கு இதுக்கு தான் என்ன உள்ள அமிச்சிக்கலாம்.
ஏய், நடிகர் திலக சிவாஜியே நின்னபடியே ஆடிதான் போனாரு.
அதுக்கா நீ கொஞ்ச நேரம் ஆக்ஷன் பண்ணுங்க.
வேற வேற எப்படி வேற எப்படி எப்படி எப்படி?
எப்படிடா
சும்மா இங்க பாரு, அந்த பாட்டு திருப்பண பாடுமா நீ பாடு.
சொல்றா.
ஏற பக்கம் பகலுக்கு அந்த பாட்டு தானம்மா?
ஆமா.
ஆமா ஆமா.
ஆ நீ பாடு பாடுமா.
டேய், எப்படிடா ஆடுறது?
ஓ பாடு,
பாடு
யாரு பாரு?
ஓ பாடுமா, ஏ பாட்டு பாடுமா.
ஆடுற பாரு.
பாடு
பாட்டு பாடு.
ஆ பாட்டு பாடுமா, நீ பாட்டு பாடு.
பாலு.
இல்ல டியூன் மட்டும் போடுவாங்க.
ஆ நீ என்ன ஒண்ணு பண்ணு, வா தூண் போடு, வா போடு போடு.
எப்படி யாரு
என்னடி ஆடலாம் ஆடலாம் மொத்த செக்குவால் காட்டுறாங்க, புடிச்சு வச்ச புள்ளாராட்டம் நின்று ஒரு டான்ஸ் ஆடி தெரியாது. ஏய் ஏய் பின்ன பின்ன ஏன் எல்லாம் உனக்கு மொத்தம் வரலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
இப்படியா ஓட
சும்மா பேசினுக்கிறேன்.
ஓடாதே.
மாலை போட்டு நான் பாக்குறேன்.
என்ன என்ன ஓ கீ போட்டா நீ புடிக்கணுமா?
தூக்கி கீழே போடுறியே, என்ன
ஸ்டைலா நிக்கணும்.
எப்படி நிக்கணும்?
செக்கோல் காட்டு வீணா நான் என்ன பண்றது? போடுறான் தான் தெரிஞ்சு இல்ல, நிக்கணும் நீ ஸ்டைலா. நீ அச்சாவோட வலிக்காது, என் பொண்டாட்டி மாதிரியே போ.
ஏ
ஏய், அவன் தான் கை பிடிச்சின்னு ஆட வரான். ஒரு கணவன் பண்டகாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய பத்மாசுர மனைவி அவனாக நீ போசிக்கிற அல்லவா?
என்னங்க இருங்க இருங்க.
அல்லவா?
அவன் யாருங்க? குழந்தை மாதிரி, நம்ம
யாரு
ஆமா ஆமா,
புள்ள மாதிரி.
அதுவா குழந்தை?
வர தேவர் பொண்டாட்டி அரகு பொண்டாட்டிலாம் குழந்தை குழந்தைன்றியும் ஒரு ஒரு தேவடியா கூட பால் கொடுக்க மாட்டேன்,
ஆமா.
ஏய், உள்ளதான் காப்பி குடிக்கிறாங்க, அப்புறம் என்ன பாரு.
ஏய் என்னக்காக
பால் காய்ச்சி கொடுக்க மாட்டீங்கன்னு.
உனக்காக நான் ஒரு லிட்டர் பாலை சுண்ட காய வச்சிருக்கேன்.
ஆமா, அவர் வந்து பண்டகாபுரி, எந்த வெண்டகாபுரி நாடு இல்லைங்க நான் சொல்றேன்.
ஏய், ஆ வண்டகாபுரியோட பொருள் போட்டு
சரி விடு குச்சாமியா, காலைல காட்டி காலைல காட்டி மாலை போட்டு விட்டுருவோம் உங்களை
சுவாமி
பங்குஜவல்லி இருவரும் இருவரும் சந்தோஷமாக ஆனந்தமாக ஆடிப்பாடி விட்டோம்.
ரெண்டு பேருக்கும். அவங்க அம்மாவை தாங்க மாட்டேன்.
சரி
மனதிற்கு மகிழ்ச்சியா இருக்கிறது. புறப்பட பஞ்சனைக்கு சென்று ஓய்வு ஆகட்டும்.
ஆகட்டும், நான் காத்திருக்கிறேன்.
ஏய் என்னங்க
பார்த்தாயடா, இந்த வண்டகாபுரி நாட்டில பத்மாசுரன் ஆட்சியிலே யாராவது எனக்கு நிகர், யாராவது வெல்வதற்கோ கொல்வதற்கோ ஒருவனுமே கிடையாது.
ஏய் நிகா ஒருவா ம் கிடையாது.
என்னடா?
நம்ம நாட்டிலே நம்மளை வெல்வதற்கோ கொல்வதற்கோ ஒருவரும் கிடையாது. நம்ம பேசின்னு இருக்கிறோம்.
ஆமா.
இந்த டைமுக்கு எவனோ பிளாக்கெல்லாம் சாராயம் வைக்கிறான்.
டேய், சுவாமி ஐயப்ப ஏன்டா சாரா விற்கிறாங்க?
ஆ ரெண்டு நாலு ஆறு ஏங்க இப்பதான் மேல போட்டுட்டோம். கோயிலுக்கு போய் வந்த பிறகு என்ன பண்ண போறோம்?
என்ன பண்ண போறோம்?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அதுக்கு தான் இப்பயே வாங்கி வச்சுக்கலாம்ன்ற. ஆளுக்கு நாலு பாக்கெட் வாங்கி வச்சா சௌகரியமா இருக்கும்.
யாரா இருக்கு?
இல்ல ரெண்டு நாலு அவன் பிளாக்ல வித்துடுறோம், அவனுக்கு வேணாம், நம்மளுக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கலாம்.
அவனுக்கு வேணா. ஏய், சாரா என்ன கேக்குது?
என்ன ஆ என்ன ஆ தெரிஞ்சிடறாப்பா குடிகாரன் அவனு.
அட குடிகார பையன், குடிகார கம்நாட்டி, அறிவற்றவனே, மாலை போட்டு பேசுறேன்.
அட
நாராயண குரு இருக்கிறது.
நாராயணா ஆறு பகவான்.
நாராயண யார்? நம்முடைய ஜென்ம புகவன். அப்படி இருந்தாலும் வந்தவரை வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
ஹேய் அதான அதான ஹேய் போலாமோ.
சர்வ ஜாக்கிரா கால் பொருந்தி நல்லவராக இருந்தால் உள்ளடப்பே, தீவராக இருந்தால் அடித்து தரத்துறான்.